அமைச்சர் அருண் கேமச்சந்திரவின் உத்தரவை மீறி இன்றைய தினம் மட்டக்கிளப்பில் மணல் அகழ்வு நடைபெற்று வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர் மட்டக்கிளப்பு மாவட்டத்தில் செங்கலடி பகுதிக்கான மணல் அகழ்வு அனுமதி பத்திரங்களை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைப்பதற்கான தீர்மானம் நேற்றைய தினம் எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார பிரதி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திர தெரிவித்திருந்தார் இந்நிலையில் செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவில் இன்றைய தினம் உளவு இயந்திரங்கள் மணல் அகழ்வில் ஈடுபட்டு வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர் மட்டக்களப்பு மாவட்ட சேலக மண்டபத்தில் நேற்றைய தினம் அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டம் இடம்பெற்றது இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் செங்கலடி பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வில் அதிகமானோர் ஈடுபடுவதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வயல் நிலங்கள் பாதிப்புக்குள்ளாகி வருவதுடன் அந்த பகுதிகளில் உள்ள வயல் நிலங்கள் அழிவடைவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்ட நிலையில் குறித்த மணல் அகழ்வை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக தீர்மானம் எடுக்கப்பட்டது அது மாத்திரமல்ல குறிப்பாக இங்கு அது மாத்திரமல்லாமல் விதிமுறைக்கு அப்பாற்பட்ட மண் அகழ்வுகள் தொடர்பாக இங்கு பேசப்பட்டிருந்தது குறிப்பாக நாங்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கூட இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்கக் சில அதிகாரிகள் இது தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்கின்ற ஒரு விமர்சனமும் பரவலாக முன்வைக்கப்பட்ட முடியுமாக காணப்படுது இந்த வேளையிலே நாங்கள் இது தொடர்பாக உயர் அதிகாரிகளிடம் நாங்கள் உரிய மேற்கொண்டு இது தொடர்பான தீர்க்கமான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம் ஆகவே எதிர்வரும் காலங்களிலும் விதிமுறைக்கு முரணான மண் அகழ்வுகள் இடம்பெறுமாயின் இது தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் ஆகவே வணக்கம் நேற்படி விடயம் என்னவென்றா இந்த இந்த பாதையானது எங்களுக்கு இந்த பாலாமடுக்கும் தங்கத்தோட்டைக்கும் போகிறதுக்கான பாதை இந்த பாதை வந்து ரெண்டாம் முறம் வருகிறதுக்கு எங்களுக்கு உரம் கொண்டு வர்றதுக்கு வழி இல்லை எங்களுக்கு அதை கட்டாயம் எங்களுக்கு ஒரு போக்கு போட்டு இல்லாட்டி ஒரு பாலமண்டலம் போட்டு எங்களுக்கு செஞ்சிடணும் கட்டாயம் இந்த இந்த வழி வந்து ஃபுல்லாக இடையிடையே உடஞ்சி உடஞ்சி கிடக்கு அதையும் சீரமைத்து தரணும் அந்த இதால் போகிற தண்ணி போய் எங்களுக்கு இதில் போகிறதுக்குரிய வழியை போட்டு வட்டி தரணும் எங்களுக்கு

அந்த காலப்பகுதியிலும் பெற்ற இயற்கையான அர்த்தங்கள் மேலும் இந்த மாவட்டத்தின் அபிவிருத்தி சார்ந்த புதியங்கள் தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட புதியங்கள் இங்கு கலந்துரையாடப்பட்டது மட்டக்களப்பு மாவட்டத்தின் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் என்ற ரீதியில் நான் இந்த கலந்துரையாடல நான் பங்கெடுத்திருந்தேன் குறிப்பாக நாங்கள் பார்த்த என்று சொல்லி பல்வேறு தரப்பட்ட புதியங்கள் இங்கு பேசப்பட்டிருந்தது பல்வேறு தரப்பட்ட புதியங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பதில்கள் எட்டப்பட்டிருந்தது குறிப்பாக இந்த அனர்த்தம் சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் சில இடங்களில் இன்னும் நாங்கள் ஒரு முன்னெச்சரிக்கையுடன் இருந்திருக்கலாம் என்கின்ற பல்வேறு தரப்பட விமர்சனங்கள் இடம்பெற்றிருந்தாலும் முதற்கண் இந்த தொடர்பாக ஆக்கப்பூர்வமாக இந்த விடயங்கள் தொடர்பாக மிகவும் ஊக்கமாக செயற்பட்ட அதிகாரிகளுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு இனிவரும் காலங்களில் நாங்கள் இன்னும் முன்கூட்டிய செயற்பாடுகளுக்கு நாங்கள் இன்னும் எங்களை தயார் நிலையில் நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு பரவலாக பேசப்பட்ட முடியமாக காணப்பட்ட நாங்கள் இன்னும் எங்களை தயார் நிலையில் நாங்கள் இன்னும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது அதனையும் நாங்கள் உடனே செய்ய வேண்டிய ஒரு கடமையில் இருக்கின்றோம் மேலும் கடந்த கால பகுதியில் இந்த பிரதேசங்களில் ஏற்படுத்தப்பட்டிருந்த முன்னெடுத்து முன்வைக்கப்பட்டிருந்த முறை சாராத அபிவிருத்தி நகர்வுகளும் இந்த இயற்கையான எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான காரணியாகும் காணப்பட்டிருக்கின்றது ஆக இது தொடர்பாகவும் நாங்கள் நிரந்தரமான தீர்வை நோக்கி நாங்கள் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம் இனிவரும் காலங்களில் நாங்கள் இந்த அபிவிருத்தியானது மக்கள் நலன் சார்ந்த அபிவிருத்தியாக இருக்க வேண்டும் தவிர அபிவிருத்தி பணிகள் எந்த வகையிலும் மக்களது அன்றாட வாழ்க்கைக்கு பாதகங்களை ஏற்படுத்தக்கூடிய அபிவிருத்திகளாக இருக்க முடியாது ஆகவே அபிவிருத்திகள் மூலமாக மக்களது அன்றாட வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக இது தொடர்பான விசாரணைகளும் இது தொடர்பான அடுத்த காட்டார் நாங்கள் சிலோம் இந்த அனர்த்தங்கள் மூலமாக கூட இந்த நாங்கள் சரியான பாடங்களை நாங்கள் படித்து நாங்கள் சரியான பாடங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளாவிட்டால் நிச்சயமாக இது ஒரு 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 பரவலான ஒரு பாதிப்புக்கு தான் இது வழி சமைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்ற கருத்தும் இல்லை ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகள் இன்னும் பொறுப்புடன் செயற்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றார்கள் ஆகவே இதொரு ஒரு முக்கியமான புடியமாக காணப்படுகின்றது மேலும் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு தரப்பட்ட புடியங்கள் தொடர்பாக குறிப்பாக இந்த மாவட்ட வைத்தியசாலை அது மாத்திரமில்லை இந்த அனர்த்தங்களுக்கு ஆகப்பட்டவர்களுக்கான அந்த நஷ்ட வீடுகள் விவசாய நிலங்கள் தொடர்பான அந்த சரியான மதிப்பீடுகள் போன்ற பல்வேறு தரப்பட்ட புடயங்கள் இந்த குழு கூட்டத்தில் இன்று கலந்துரையாடலுக்கு உட்படுத்தப்பட்ட தீர்வுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது மேலும் தீர்வுகளுக்கு எட்டப்படாத குடியங்கள் தொடர்பாக நாங்கள் பாராளுமன்ற அமைச்சு மாற்றத்தில் நாங்கள் நிச்சயமாக இந்த தீர்வுகளை எட்டுவதற்காக நாங்கள் எமது உயரிய அந்த எமது தலையீடு இருக்கும் என்பதிலும் எந்த விதமான இல்லை என்பதை நாங்கள் மிகவும் தெளிவாக நாங்கள் கூறியோம் அதாவது அவரதில் கூறிய விடயம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பின் பிரகாரம் முன்வைக்கப்பட்ட பைமூண்டாம் சீர்திருத்த சட்டம் ஆக இந்த வேளையிலே நாங்கள் ஒரு கட்சியின் ரீதியிலே நாங்கள் ஒரு புதிய ஒரு அரசியல் அமைப்பை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது அரசாங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் அதற்கான தேவை உணர்ந்து பொழுது உணரப்பட்டிருக்கின்றது இந்த வேளையிலே நாங்கள் எமது தேர்தல் வாக்குறுதிகளாக அமது தேர்தல் விஞ்ஞாபனம் என்ற ரீதியிலே நாங்கள் முன்வைக்கப்பட்ட எந்த விடயத்திலும் நாங்கள் மாகாண சபை முறைமையை நீக்குவதற்காக நாங்கள் எந்த விதமான மக்கள் ஆணையை நாங்கள் பெறவில்லை இதனை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அவர் அங்கு குறிப்பிட்ட விடயம் இந்த மாகாண சபை அழகு போதியதல்ல நிச்சயமாக நாங்கள் இதனையும் தாண்டிய ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் போக வேண்டும் அது மாத்திரமல்ல புதிய ஒரு அரசியல் அமைப்பை நாங்கள் முன்வைக்கும் பட்சத்தில் பதிமூன்றாவது சீர்திருத்தம் அல்ல முதலாவது சீர்திருத்தம் தொடக்கம் இருபதாவது சீர்திருத்தம் வரையிலான அனைத்து விதமான சீர்திருத்தமும் மாற்றப்பட்டு ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு தான் இங்கே முன்வைக்கப்பட இருக்கின்றது ஆகவே இந்த விடயமானது நான் நினைக்கின்றேன் புலியாக புரிந்து கொள்ளப்பட்ட புடயமாக தான் நாங்கள் பார்க்கின்றோம் ஆகவே ஒரு வகையிலும் தேசிய மக்கள் சக்தியானது மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கான மக்களானையை பெறவும் இல்லை நீக்குவதற்கான எந்த விதமான முயற்சிகளில் ஈடுபடவும் இல்லை ஆனால் மாகாண சபையின் கூட திறமான ஒரு சம உரிமையை வலியுறுத்திய அனைத்து மக்களுக்கும் சமனான அந்தஸ்தை ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் அமைப்புண்டங்களுக்கு தேவை அதில் மாகாண சபை இருக்கா இல்லையா என்றபடியும் போது நிச்சயமாக நாங்கள் இதுவரையில் மாகாண சபையினை நீக்குவதற்கான எந்த விதமான நாங்கள் முன்வொழிவுகளை நாங்கள் முன்வைக்கவில்லை அது மாத்திரமல்ல எமது நமக்கு கிடைத்த ஆணை கூட மாகாண சபையினை நீக்குவதற்கான ஆணை இல்லை என்பதனையும் நாங்கள் இங்கு தெல்ல தெளிவாக நாங்கள் கடமை கொள்ள அதற்கட்டமாக நாங்கள் வந்து நாங்கள் இங்கே கூறப்பட்ட பிரதேசங்களில் விதிமுறைக்கு முரணாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கோம் என்று சொன்னால் நாங்கள் அதற்கான அந்த அகழ்வுகளை நீட்டுவதற்கான அந்த முன்மொழிவே நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம் அதற்கான அனுமதியும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றோம் இதற்கும் மேலாக விதிமுறைக்கு முரணான ஏனைய பிரதேசங்களில் மன்னர் அகழ்வுகள் இடம்பெறுமாய் அதற்கான அந்த நடவடிக்கைகளுக்காகவும் நாங்கள் நிச்சயமாக தயார் நிலையில் இருக்கிறோம் அது